இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாய் கேட்கணும்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் கர்த்தர் நல்லவர். வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸ்ல உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெறலாம்.
கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். பாரதோ கல்லறை மூடின பெருங்கல் புரண்டுருண்டோடுது பார். அங்கு போட்ட முத்திரை காவல் நிற்குமோ தேவபுத்திரர் சந்நிதி முன். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். வேண்டாம் வேண்டாம் அழுதிட வேண்டாம், ஓடி உரைத்திடுவோம். தாம் கூறின மாமரை விட்டனர் கல்லறை போங்கள் கலிலேயாவுக்கு. ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். அன்னா காய்பா ஆசாரியர் சங்கம் அதிரடி கொள்ளுகின்றார். இன்ன பூத கணங்கள் இடி ஒலி கண்டு பயந்து நடுங்குகின்றார். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயமென்று ஆர்ப்பரிப்போம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயமென்று ஆர்ப்பரிப்போம். வாசல் நிலைகளை உயர்த்தி நடப்போம், வருகின்ற ஜெய வீரன். நம்மேள வாத்தியம் கைமணி பூரிகை எடுத்து முழங்கிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயமென்று ஆர்ப்பரிப்போம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயமென்று ஆர்ப்பரிப்போம். உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே, கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே. வல்லவரேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. வல்லவரேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. மரித்தவர் மத்தியிலே ஜீவதேவனை தேடுவாரோ? நீதியின் அதிபதி உயிர்த்தெழுந்தாரே, நித்திய நம்பிக்கை பெருகிடுதே. நீதியின் அதிபதி உயிர்த்தெழுந்தாரே, நித்திய நம்பிக்கை பெருகிடுதே. உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. எம்மாவூர் சீஷர்களின் எல்லா மன இருள் நீக்கினாரே. எம்மன கலக்கங்கள் நீக்கினதாலே எல்லையில்லா பரமானந்தமே. எம்மன கலக்கங்கள் நீக்கினதாலே எல்லையில்லா பரமானந்தமே. உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. மரணமுன் கூரெங்கே, பாதாளமுன் ஜெயமெங்கே? சாவையும் நோயையும் பேயையும் ஜெயித்தார், சபையோரே துதி சாற்றிடுவோம். சாவையும் பேயையும் நோயையும் ஜெயித்தார், சபையோரே துதி சாற்றிடுவோம். உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. ஆவியால் இன்றும் என்றும் ஆயம்மையும் உயிர்ப்பிக்கவே ஆவியின் அச்சாரம் எமக்களித்தாரே. அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். ஆவியின் அச்சாரம் எமக்களித்தாரே. அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. பரிசுத்தமாகுதலை பயத்தோடென்றும் காத்து கொள்வோம். பரிசுத்தமாகுதலை பயத்தோடென்றும் காத்து கொள்வோம். எக்காளம் தொனிக்கையில் மறுரூபமாக எழும்புவோமே மகிமையிலே. எக்காளம் தொனிக்கையில் மறுரூபமாக எழும்புவோமே மகிமையிலே. உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. மரித்த இயேசு உயிர்த்து விட்டார் அல்லேலூயா. மன்னன் இயேசு ஜீவிக்கிறார் அல்லேலூயா. அல்லேலூயா ஜீவிக்கிறார், அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். மரணம் அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லையே, கல்லறையோ கட்டி காக்க முடியவில்லையே. யூத சிங்கம் கிறிஸ்து ராஜா வெற்றி பெற்றாரே, யூத சிங்கம் கிறிஸ்து ராஜா வெற்றி பெற்றாரே. சோர்ந்து போன மகனே நீ துள்ளி பாடிடு, சோர்ந்து போன மகனே நீ துள்ளி பாடிடு. அல்லேலூயா ஜீவிக்கிறார், அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். மரித்த இயேசு உயிர்த்து விட்டார் அல்லேலூயா. மன்னன் இயேசு ஜீவிக்கிறார் அல்லேலூயா. அஞ்சாதே முதலும் முடிவும் இயேசுதானே, இறந்தாலும் எந்நாளும் வாழ்கின்றவர். நாவினாலே அறிக்கை செய்து மீட்படைவோம், நாவினாலே அறிக்கை செய்து மீட்படைவோம். நாள்தோறும் புதுபலனால் நிரம்பிடுவோம், நாள்தோறும் புதுபலனால் நிரம்பிடுவோம். அல்லேலூயா ஜீவிக்கிறார், அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். மரித்த இயேசு உயிர்த்து விட்டார் அல்லேலூயா. மன்னன் இயேசு ஜீவிக்கிறார் அல்லேலூயா. கண்ணீரோடு மரியாள் போல அவரை தேடுவோம், கர்த்தர் இயேசு நமக்கும் இன்று காட்சி தருவார். கனிவோடே பெயர் சொல்லி அழைத்திடுவார், கனிவோடே பெயர் சொல்லி அழைத்திடுவார். கலக்கமின்றி காலமெல்லாம் சாட்சி பகர்வோம், கலக்கமின்றி காலமெல்லாம் சாட்சி பகர்வோம். அல்லேலூயா ஜீவிக்கிறார், அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். மரித்த இயேசு உயிர்த்து விட்டார் அல்லேலூயா. மன்னன் இயேசு ஜீவிக்கிறார் அல்லேலூயா. எம்மாவு சீடரோடு நடந்து சென்றார், இறைவார்த்தை போதித்து ஆறுதல் தந்தார். அப்பம் பிட்டு கண்களையே திறந்து வைத்தார், அப்பம் பிட்டு கண்களையே திறந்து வைத்தார். அந்த இயேசு நம்மோடே நடக்கின்றார், அந்த இயேசு நம்மோடே நடக்கின்றார். அல்லேலூயா ஜீவிக்கிறார், அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். மரித்த இயேசு உயிர்த்து விட்டார் அல்லேலூயா. மன்னன் இயேசு ஜீவிக்கிறார் அல்லேலூயா. ஜெயித்தாரே ஜெயித்தாரே சாத்தானை ஜெயித்தாரே, ஜெயித்தாரே ஜெயித்தாரே, மரணத்தை ஜெயித்தாரே. வானகத்தோர் பூதலத்தோர் எல்லாம் முழங்கால் முடங்கிடுமே. வானகத்தோர் பூதலத்தோர் எல்லா நாவும் அறிக்கையிடும். ஜெயித்தாரே ஜெயித்தாரே, சாத்தானை ஜெயித்தாரே. ஜெயித்தாரே ஜெயித்தாரே, மரணத்தை ஜெயித்தாரே. நமக்கு எதிராய் எழுதப்பட்ட கையெழுத்தை குலைத்தாரே. சத்துருவின் கையிலிருந்து நம்மை விடுதலையாக்கினாரே. ஜெயித்தாரே ஜெயித்தாரே, சாத்தானை ஜெயித்தாரே. ஜெயித்தாரே ஜெயித்தாரே, மரணத்தை ஜெயித்தாரே. எல்லா இடங்களில் நம்மை கொண்டு வெற்றி சிறக்க பண்ணுகிறார். மரண வாசலை எடுத்துவிட்டு ஜீவ வாசலை கொடுத்து விட்டார். எல்லா இடங்களில் நம்மை கொண்டு வெற்றி சிறக்க பண்ணுகிறார். மரண வாசலை எடுத்துவிட்டு ஜீவ வாசலை கொடுத்து விட்டார். ஜெயித்தாரே ஜெயித்தாரே, சாத்தானை ஜெயித்தாரே. ஜெயித்தாரே ஜெயித்தாரே, மரணத்தை ஜெயித்தாரே. மரண பயத்தில் இருந்த நம்மை முற்றிலும் விடுதலையாக்கினாரே. மரணத்தின் கூரை சிலுவையிலே உடைத்து ஜெயித்து எழுந்தாரே. ஜெயித்தாரே ஜெயித்தாரே, சாத்தானை ஜெயித்தாரே. ஜெயித்தாரே ஜெயித்தாரே, மரணத்தை ஜெயித்தாரே. வானகத்தோர் பூதலத்தோர் எல்லாம் முழங்கால் முடங்கிடுமே. வானகத்தோர் பூதலத்தோர் எல்லா நாவும் அறிக்கையிடும். ஜெயித்தாரே ஜெயித்தாரே, சாத்தானை ஜெயித்தாரே. ஜீவனுள்ள கல்லாய் மாற்றி மகிமை நாளையும் கட்டுகிறார். இந்த கல்லில் மோதுகிறவன் நொறுங்கி நொறுங்கி போவானே. ஜெயித்தாரே ஜெயித்தாரே, சாத்தானை ஜெயித்தாரே. ஜெயித்தாரே ஜெயித்தாரே, மரணத்தை ஜெயித்தாரே. வானகத்தோர் பூதலத்தோர் எல்லாம் முழங்கால் முடங்கிடுமே. வானகத்தோர் பூதலத்தோர் எல்லா நாவும் அறிக்கையிடும். ஜெயித்தாரே ஜெயித்தாரே சாத்தானை ஜெயித்தாரே. ஜெயித்தாரே ஜெயித்தாரே மரணத்தை ஜெயித்தாரே. யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், நரகை ஜெயித்தெழுந்தார். யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார். மரணத்தின் சங்கிலிகள் தேறிப்பட்டன, தேறிப்பட்டன, நொடியில் முறிப்பட்டன. யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், நரனை ஜெயித்தெழுந்தார். யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார். வானத்தின் சேனைகள் துதித்திடவே, துதித்திடவே, பரனை துதித்திடவே. யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், நரனை ஜெயித்தெழுந்தார். யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார். எழுந்தார் என்ற தொனி எங்கும் கேட்குதே, எங்கும் கேட்குதே, பயத்தை என்றும் நீக்குதே. யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார். மாத தூதரை கண்டு மகிழ்ந்தார், அகமகிழ்ந்தார், பரனை அவர் புகழ்ந்தார். யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், நரனை ஜெயித்தெழுந்தார். யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார். மரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை, மரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை, மரிப்பதில்லை, இனி மரிப்பதில்லை. யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், நரனை ஜெயித்தெழுந்தார். யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, மகத்துவ தம்பரா பரா. ஆமென் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆனந்த ஸ்தோத்திரா. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, மகத்துவ தம்பரா பரா. ஆமென் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆனந்த தோத்திரா. வெற்றி கொண்டார் பறித்து, வெற்றி கொண்டார் பறித்து, கொடுமை தாளத்தை சங்கரித்து முறித்து, பத்ராசன கிறிஸ்து மறித்து பாடுபட்டு தரித்து முடித்தார். ஆமீன் அல்லேலூயா, ஆமீன் அல்லேலூயா, மகத்துவ தம்பரா பரா. ஆமீன் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆனந்த தோத்திரா. சாவின் கூரொடிந்து, சாவின் கூரொடிந்து மடிந்து தடுப்பு சுவரிடிந்து விழுந்து ஜீவனை விடிந்து தேவாலய திரை இரண்டாய் கிழிந்து ஒளிந்தது. ஆமீன் அல்லேலூயா, ஆமீன் அல்லேலூயா, மகத்துவ தம்பரா பரா. ஆமீன் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆனந்த தோத்திரா. வேதம் நிறைவேற்றி, வேதம் நிறைவேற்றி, தோற்றி மீட்டு கரையேற்றி பொய் மாற்றி பாவிகளை தேற்றி கொண்டாற்றி பத்ராசன தேற்றி வாழ்வித்தார். ஆமீன் அல்லேலூயா, ஆமீன் அல்லேலூயா, மகத்துவ தம்பரா பரா. ஆமீன் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆனந்த தோத்திரா. எழுந்தார் இறைவன், ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன். விழுந்தவரை கரையேற்ற பாவத்தமிழ்ந்த மனுக்குலத்தை மாற்ற விண்ணுலகுக்கெழுந்து நாம் அவரை போற்ற எழுந்தார் இறைவன். ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன். செத்தவர் மீண்டும் பிழைக்க உயர் நித்திய ஜீவனை அளிக்க தேவபக்தர் யாவருமே களிக்க எழுந்தார் இறைவன். ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன். கருதிய காரியம் வாய்க்க தேவசுருதி மொழிகள் எல்லாம் காக்க நம் இரு திறத்தாரையும் சேர்க்க எழுந்தார் இறைவன். ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன். சாவின் பயங்கரத்தை ஒழிக்க கெட்ட ஆவியின் வல்லமையை அழிக்க இப்பூவின் மீது சபை செழிக்க எழுந்தார் இறைவன். ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன்.
ஏதும் தீவினை செய்யா தூயன், எப்போதுமே நன்மை புரிநேயன், தப்பாது காத்திடும் நல்லாயன். எழுந்தார் இறைவன், ஜெயமே ஜெயமெனவே எழுந்தார் இறைவன். முடிந்தது எல்லாம் முடிந்தது, என் இயேசு சிலுவையில் சொன்னார் எல்லாம் முடிந்தது. முடிந்தது எல்லாம் முடிந்தது, என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. முடிந்தது எல்லாம் முடிந்தது, இயேசு எல்லாம் எனக்காய் செய்து முடித்ததால். முடிந்தது எல்லாம் முடிந்தது, இயேசு எல்லாம் எனக்காய் செய்து முடித்ததால். அவர் சிலுவையை எடுத்தார், நம் எதிரியை அடித்தார், நம் கரத்தை பிடித்தார், நித்திய ஜீவனை கொடுத்தார். அவர் சிலுவையை எடுத்தார், நம் எதிரியை அடித்தார், நம் கரத்தை பிடித்தார், நித்திய ஜீவனை கொடுத்தார். முடிந்தது எல்லாம் முடிந்தது, இயேசு எல்லாம் எனக்காய் செய்து முடித்ததால். முடிந்தது எல்லாம் முடிந்தது, இயேசு எல்லாம் எனக்காய் செய்து முடித்ததால். நம் விலையை கொடுத்தார், நம் இடத்தை எடுத்தார், மரித்து மீண்டும் உயிர்த்தார், புதிய துவக்கம் அளித்தார். நம் விலையை கொடுத்தார், நம் இடத்தை எடுத்தார், மரித்து மீண்டும் உயிர்த்தார், புதிய துவக்கம் அளித்தார். முடிந்தது எல்லாம் முடிந்தது, இயேசு எல்லாம் எனக்காய் செய்து முடித்ததால். முடிந்தது எல்லாம் முடிந்தது, இயேசு எல்லாம் எனக்காய் செய்து முடித்ததால். முடிந்தது நேரம் முடிந்தது, என் சாபம் தரித்திரம் வியாதிக்கு நேரம் முடிந்தது. முடிந்தது நேரம் முடிந்தது, என் சாபம் தரித்திரம் வியாதிக்கு நேரம் முடிந்தது.